குறள் நாநூற்றி தொன்னூற்றி ஐந்து.
நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலின் நீங்கின் அதனைப் பிற. பொருள்: தண்ணீரில் இருக்கும் வரையில்தான் முதலைக்கு பலம். தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை விரட்டிவிடும். ஒரு அழகான பசுமையான காடில் ஆழமான ஓடிக்கொண்டிருக்கும் நதியில் ஒரு வலிமையான முதலை வாழ்ந்தது. அது நீரில் மிக வேகமாகவும் சக்தியாகவும் நீந்தி பிற உயிர்களை எளிதாக வெல்லும். ஒரு நாள் முதலை நதிக்கரையில் சில விலங்குகளைப் பார்த்து அவற்றின் நட்பை ஆராய்ந்து அவற்றுடன் பேச விரும்பியது. அப்போது ஒரு பழமையான ஆமை முதலைக்கு அருகில் வந்து, நீ நீரில் வலிமையானவனாக இருக்கலாம், ஆனால் நிலத்தில் எப்படி இருக்கின்றாய் என்று கேட்டது. முதலை ஆமையின் வார்த்தைகளைப் புரிந்து நிலத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்று அறியாமல் அது நிலத்தில் நகர ஆரம்பித்தது. அது தன் பெரிய உடலை நகர்த்துவதில் சிரமப்படுவதை உணர்ந்தது. ஆமை தூரத்திலிருந்து முதலையைப் பார்த்து, நீ நீரிலே வலிமையானவனாக இருக்கலாம், ஆனால் நிலத்தில் அவ்வளவு வலிமையில்லை என்று சிரித்தது. முதலை ஆமையின் வார்த்தைகளைப் புரிந்து நீரிலேயே தன் வலிமையை பயன்படுத்த வேண்டும் என்று உணர்ந்தது. அந்த நாள் முதல் முதலை நீரிலேயே தன் வலிமையை பயன்படுத்தி நிலத்தில் அவ்வளவு வலிமையில்லை என்பதை உணர்ந்து தன் வலிமையை சரியாகப் பயன்படுத்துவதைத் தொடங்கியது. பாடம்: உங்கள் வலிமையை அறிந்து அதை சரியான இடத்தில் பயன்படுத்துங்கள்.
இந்த கதையின் மூலம்
நாம் எதிலும் நம் வலிமையை அறிந்து அதை சரியான இடத்தில் பயன்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த கதை அவரை பிடித்திருந்தால் கீழே உங்கள் கருத்துக்களை பகிரவும், பிடித்தேன் என்பதை அழுத்தவும், மேலும் புதிய கதைகளுக்கு subscribe செய்யவும்.